ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது தீபாவளி பண்டிகை வருது, அடுத்ததாக கந்த சஷ்டி எல்லாம் வருது. ஸோ அப்போ நம்மளுடைய வழிபாடுகள் எப்படி இருக்கணும், கிரக விஷயங்கள் நமக்கு எப்படி இருக்கணும், நம்ம என்ன பண்ணணும், வீட்டில் வழிபாடு பண்ணுறதா எப்படி வழிபாடு பண்ணணும், ஆலயத்தில் போய் வழிபாடு பண்ணுறதா இருந்தால் நம்ம எப்படி வழிபாடு பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாத மனதிலும் பல குழப்பங்கள் இருக்கும், கொஞ்சம் கடினமாக இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், கடன் பிரச்சனை, குடும்ப தகராறு, வியாபார இழப்பு, தாமதம், காதல் தூரம், உடல் சோர்வு, பல திசைகளிலிருந்து பல சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அது மட்டுமல்லாது சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தீய கண்ணு, குலதெய்வ அருளின்மை போன்ற காரணங்களால் மன அமைதி குலையும். அதான் குலதெய்வ அருளின்மை அப்படின்னு என்ன, குலதெய்வத்துடைய அருள் இல்லாமல் இருக்கிறது, அது முக்கியமாக இருக்கணும். அதே போல் பணியிடத்தில் புரிதல், பிழைகள் புரிதல், ஏதாவது ஒரு பணியிடத்தில் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு தப்பு செஞ்சிடறோம், ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சொத்து விஷயங்களில் தாமதம், சட்ட வழக்கில் சிக்கல்கள், குடும்ப உறவில் தடை போன்ற பிரச்சனைகள் உருவாகலாம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன பரிகாரம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எல்லாரும் நிதானமாக பொறுமையாக கேளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, கண்டிப்பாக நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்கலாம். ஒரு வீடியோ கால், ஒரு நார்மல் கால் பண்ணி நீங்கள் பேசலாம். ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டம் நெருங்கும் காலமாக கூட சில பேருக்கு இருக்கும். பணியில் சில பேருக்கு உயர்வும் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபார வளர்ச்சி, குடும்ப ஒற்றுமை, மாணவர்களுக்கு கவனம் திரும்பும் நேரம், அந்த மாதிரிலாம் ஒரு சில பேருக்கு நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். திங்கக்கிழமை, சனிக்கிழமை, புதன்கிழமை நாட்களுக்கெல்லாம் கூட குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ராசிக்கு நல்லா இருக்கும். ஸோ எந்த சுவாமிக்கு எப்படி இருக்கும் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகலாம். அடுத்ததாக மேஷ ராசி முதல் மீன ராசி ராசி வரையிலான ஒவ்வொரு ராசிக்குண்டான பரிகாரம் நம்ம என்ன செய்யணும். கந்த சஷ்டி வருது, விரதம் இருக்கிறது, அமாவாசைக்கு நம்ம படையல் போடுறது, முன்னோர்களுக்கு எப்படி நம்ம செய்யணும், எல்லா விஷயங்களும் நம்ம இப்போ இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், முழுமையாக பாருங்க. சிம்ம ராசி நேயர்களை ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். எப்படி இருக்குன்னா சில சவால்கள் வந்து பார்த்தீங்கன்னா அச்சுறுத்தலாக இருக்கும். மன அழுத்தம், எதிர்பாராத தடைகள் உங்களை சோதிக்கும். அதாவது பணி வேலை சுமை அதிகம், பணம் தாமதம், வியாபாரத்தில் கூட்டு சேர்ந்த வியாபாரம் பிரச்சனை, இதெல்லாம் இருக்கும். ரெண்டாவது கருத்து வேறுபாடுகள், தம்பதிகளுக்குள்ள கருத்து வேறுபாடுகள், சிறு சிறு பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கும். திருமண வாழ்க்கை கொண்டவர்களுக்கு சில பழைய நினைவுகள் மன அழுத்தங்கள் தரும். சொத்து தொடர்பான ஆவணங்கள், சில சில சட்ட சிக்கல்கள்லாம் இருக்கு. ஸோ சில விஷயங்களை அகலக்கால் வைக்காம சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் பார்த்து செய்வது சிறப்பு. தலைவலி, கைகால் வலி, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்னி சம்மந்தப்பட்டது, நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் நிறையா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தலை அதே போல் தைராய்டு சம்பந்தமானது, பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனைகளில் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு அதிகமாக இருந்து சில பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் இந்த வாரம் பார்த்து இருங்க. வாரத்தில் நடுப்பகுதியில் சில சில விஷயங்கள் அதிர்ஷ்டகரமாக உங்களை தொடும். பணியில் சில தலைமை பொறுப்புகள் ஏற்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். சுப செலவுகள் நிறைய கூடி வரும். கல்யாணம், சுப செலவுகள், சுப விசேஷங்கள்லாம் கூடி வரும். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு மனக்கசப்புகள் நீங்கி சந்தோஷம் பெறக்கூடியதாக இருக்கும். இரண்டாவது திருமண வாழ்க்கை கொண்டவர்களுக்கு மன அமைதி மற்றும் புரிதல் திரும்பும். சொத்து தொடர்பான முயற்சிகள் வெற்றி பெறும். மாணவர்களுக்கு கான்சன்ட்ரேஷன் நிறைய உயரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னும் தெளிவாக படிக்க வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய கான்சன்ட்ரேட் பவர்லாம் பத்தாது, இன்னும் நிறையா படிக்கணும். எக்ஸ்ட்ரா டைம் எடுத்து படித்தாலும் தப்பில்லை, படிங்க. இரவு நேரத்தில் அதிகமாக கண்விழிப்பதை தவிர்க்கவும். வீடு வாங்கும் இருக்கும் முயற்சிகள் நல்ல முன்னேற்றம் உண்டு. பழைய உறவுகள் மீண்டும் இணையவும். அதே போல குடும்ப வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கும் போது சில நேரங்களில் மன அழுத்தம் இருந்தாலும் வார இறுதியில் குடும்ப மகிழ்ச்சி, பெற்றோர்கள், பெரியோர்கள் நிறைய ஆசீர்வாதம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். அதே போல சில புதிய ஒப்பந்தங்கள், புதிய வாடிக்கையாளர்கள், புதிய சைன் பண்றது அதெல்லாம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. தொடக்கத்தில் செலவுகள் அதிகம், கடன் அழுத்தம் உண்டு. வார முடிவில் நிதி நிலை மெதுவாக மேம்படும். பண சேமிப்புக்கு நல்ல ஒரு வாய்ப்பு. பணம் சேர்க்கலாம், சேர்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் வரும். வண்டி வாகனங்களை கவனமாக இருங்க, கவனமாக போங்க, கவனமாக வாங்க. காதல் வாழ்க்கையில் கூட சில சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கும். சிறந்த மிதா நிதானத்துடன், சில நல்ல மனதுடன் பேசி தீர்க்க வேண்டிய விஷயத்தை பிரச்சனைக்கு கொண்டு போகாதீங்க. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இரண்டாவது திருமண வாழ்க்கை கொண்டவர்களுக்கு பழைய மன கஷ்டங்கள், பழைய கோபங்கள், சில விஷயங்கள்லாம் இருக்கும். புதிய உறவு வலுப்படும். சில பேருக்கு இந்த பேட் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது உருவாரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். கவனமாக இருங்க. சொத்து வழக்கு, மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது முயற்சியில், அதாவது இந்த பேப்பர் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சொத்து தொடர்பான பேப்பர் ஒர்க்ஸ் சொல்லக்கூடிய விஷயத்தில் உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் வரும். கவனமாக இருங்க. முடிவில் நல்ல பலன்கள், சில பல நல்ல பலன்களும் கிட்டும். சட்ட வழக்குகள் சிறிய முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்கள் திறமையுடன் படித்தால் வெற்றி உண்டு. திறமையுடன் படிக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமையில், வியாழக்கிழமையில், ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம், கோதுமை ரவா பொங்கல் அது மாதிரி இப்போ இது பண்ணுங்க. எலுமிச்சம்பழ மாலை முருகப்பெருமானுக்கு அணிவித்து சிறப்பாக வழிபாடு செய்யவும். குலதெய்வ ஆலயத்துக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் புற்று மண் எடுத்து வந்து பூஜை செய்யவும். குடும்பத்தை எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நன்னா இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசில் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆறுபடை வீட்டில் ஏதாவது ஒரு படை வீடு போயிட்டு வாங்க. திருத்தணி, சிறுவாபுரி, திருத்தணிக்கு போயிட்டு வரலாம். பழமுதிர்ச்சி, ஆறுபடை வீட்டில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போக முடிஞ்சவங்க போயிட்டு வாங்க. அல்லது சென்னையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவள்ளுவர் மாவட்டம்னு நினைக்கிறேன், சிறுவாபுரி போயிட்டு வாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நிறைய நல்ல மாற்றங்கள், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படும். விவசாயம் சம்மந்தப்பட்டவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் அதே போல் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் பார்த்து பண்ணுங்கள். பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இது, நேரம் இது, வாரம் இது.
ஏன்னா பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுடைய பேட் ரிலேஷன்ஷிப்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சிடுறது நல்லது. ஏன்னா எந்த நேரத்தில் யாருனாலும் எப்படி கெட்ட பேர் வரும்னே சொல்ல முடியாது. குறிப்பாக பதினாறு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய, இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள, அதிகபட்சம் இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இருபத்தி நாலு வயசுக்கு மேலே முப்பத்தி நாலு முப்பத்தி எட்டு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய பெண்களும் கல்யாணம் ஆகி உங்களுக்கு குழந்தைகள் இருக்குது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு யார்கிட்ட பேசுகிறதும் பழகுவதும் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் சிரித்து பேசுகிறத ஒருத்தன் பெரிய அட்வான்ஸாக எடுத்துன்னு நாளைக்கு வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையில் அட்வான்டேஜாக எடுத்துன்னு வந்து நாளைக்கு ஏதாவது பெரிய பிரச்சனையில் கொண்டு விடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கெட்ட பேர் பண்ணிக்காதீங்க. சிம்மராசி பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. குலதெய்வ வழிபாடு நிறையா பண்ணுங்கள், நிறைய நல்ல விஷயங்களை பண்ணுங்கள். வாழ்க்கையில் சிறப்பாக இருக்குமாறு கேட்டுக்கிறேன். சுபம், வாழ்க வளமுடன்.